அனைவருக்கும் வணக்கம். மாநில தகைசால் பள்ளி குறித்து இந்த வீடியோவில் காண்போம். மாநில தகைசால் பள்ளி, சென்டர் ஆஃப் அகாடமிக் எக்ஸலன்ஸ். மாநில தகைசால் பள்ளி என்பது ஒரு அரசு பள்ளியாகும். இது உண்டு உறைவிட பள்ளியாகும். இப்பள்ளி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி, சைதாப்பேட்டை வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. மாநிலம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் நாட்டின் முதன்மையான கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெறுவதற்கும், அந்த நிறுவனங்களில் உயர்கல்விக்கு தயாராகி பயில்வதற்கும் தேவையான பயிற்சிகளை வழங்குவதற்காக செயல்படுத்தப்பட்ட ஒரு சிறப்பு கல்விசார் மையம் இந்த மாநில தகைசால் பள்ளி ஆகும். இப்பள்ளியில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வியில் கற்பிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களில் இருந்து ஒவ்வொரு மாவட்டங்களிலிருந்தும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்பள்ளியில் சேர்க்கப்படுவார்கள். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் அவர்களின் கல்வி நிலை, நல்ல குணம், கீழ்ப்படிதல், வருகை, பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்பு மற்றும் செயல்பாடுகள், சக மாணவர்களை ஊக்கப்படுத்துதல், சிக்கலை தீர்க்கும் திறன் எக்ஸட்ரா போன்றவற்றின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மாணவர் சேர்க்கை பட்டியலை தயாரிப்பதில் எமிஸ் முக்கியமாக கருத்தில் கொள்ளப்படும். அனைத்து பாடங்களுக்கும் சிறந்த ஆசிரியர்கள் மூலம் பாடம் நடத்தப்படும். இப்பள்ளியில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனி விடுதி வசதி உள்ளது. விடுதியில் தங்கியிருக்க தேவையான அனைத்து பொருட்களும் அரசால் வழங்கப்படும். உணவு தரமானதாகவும் சுகாதாரமானதாகவும் வழங்கப்படும். இதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட தகைசால் பள்ளி உண்டு உறைவிட பள்ளியாக 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை செயல்பட்டு வருகிறது. அரசு செயல்படுத்தி வரும் தகைசால் பள்ளிகளை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பள்ளிகளுக்கு தேர்வாகும் மாணவர்கள் தங்கள் குறிக்கோளை நோக்கி பயணிக்க வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி.